இந்த சேவலோட ரகம் பாருங்க, காகங்க, ஈயக்காலில் இருக்குது. சேவலோட விலை 4500 சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3900ங்க. சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கடுதை தான் போட்டு வச்சிருக்குதுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாரு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 4800ங்க. சேவல் கடுதை தான் போட்டு வச்சிருங்க, பொட்டைக்கு எதுவும் போடலைங்க. சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 4800ங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கால் எதுவும் இல்லைங்க. ரெக்கை எல்லாமே நல்லா தான் இருக்குது. பாருங்கள், வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. சேவலுக்கு தகுந்த உடம்பு இருக்குதுங்க. வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்து இது மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 3900ங்க. சேவல் நல்லா இருக்குது. கடுதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, பொட்டைகளும் போடலிங்க. சேவல் ரெடி கண்டிஷனுங்க. நீச்சல் பழகி தலாம் தயார் கண்டிஷன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இந்த கீரியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது, ரெக்கை எதுவுமே நல்லா இருக்குதுங்க. வெயிட்டுன்னு பார்க்கும்போது 3900ங்க, 4 கிலோ பக்கமாக வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் தேடுற நண்பர்கள் வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. சேவலுக்கு உடம்பு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி. இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 500ங்க. சேவலோட வெயிட் 500 வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலைன்னு பார்க்கும்போது 7 ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள ரகம், நல்லா தரமான ரகங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருங்க, பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கட்டுதான் தான் போட்டு வச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3400ங்க, 3.5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கடுதர் தான் போட்டு வச்சிருங்க. சேவல் நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பறவை நல்லா இருக்குங்க. பறவை பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தேடிக்கிற நம்பர் கீரியில் வேணும் அப்படின்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தைக்கு வர மேக்ஸிமம் சேவல் எல்லாமே ரெடி கண்டிஷன் சேவலாகவே வந்துட்டு இருக்குது. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 3800ங்க சேவலோட வெயிட்டு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 4300ங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான ரகம், நல்ல ரகங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல தரமான ரகங்க. ரகத்துக்கு தான் இந்த ரேட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பறவை நல்லா இருக்குங்கிற மாதிரி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 4800ங்க சேவலோட வெயிட்டு. சேவல் ஒரு நல்ல தரமான ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் எந்த சேவல் விட்டோன்னா பறவை வச்சு பாருங்கள். பறவை வச்சு பார்த்துட்டு சேவல் பிடிச்சா நம்ம எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் எது இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 3500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 3900ங்க, 4 கிலோ பக்கமாக வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கட்டுத்தரை தான் போட்டு வச்சுருக்குங்க. நீச்சல் பழகி பறவை வச்செல்லாம் பார்த்து வச்சு தாங்க வச்சுருக்கேன். நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருக்காருங்க.
இல்லை இல்லை, சும்மா.
சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. சேவலை பறவை வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருக்காருங்க. இது மாதிரி சேவல் தேடுற நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு தான் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 3900ங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பார்த்துட்டு பறவை பிடிச்சி சேவல் பிடிச்சா கூட ஏதோ முன்ன பண்ண அனுசரிச்சு கூட. இந்த சேவலோட வெயிட் வந்து பாருங்கள் 4 கிலோங்க சேவலோட வெயிட்டு. விலை வந்து பார்த்தீங்கன்னா 3500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. ஆணிக்கால் எதுவும் இல்லைங்க. முளைப்பொங்க இது இல்லைங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சேவலுங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 400ங்க சேவலோட வெயிட்டு. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி பட்ஜெட்டில் தேடுற நண்பர்களை சந்தைக்கு வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு எதை முன்ன பண்ண சேவல் பிடிச்சா கூட ரேட் எதை முன்ன பண்ண இருந்தாலும் ரேட்டு பேசி கூட எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட்டுன்னு வந்து பார்க்கும்போது 3900ங்க, 4 கிலோ பக்கமாக வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி கண்டிஷனுங்க. நல்லா சேவல் சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள ரகங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு சேவல்காரங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட்டுன்னு வந்து பார்க்கும்போது 500 சேவலோட வெயிட்டு. இது மாதிரி சேவல் வேணா கூட சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் எந்த சேவலை கூட பறவை வச்சு பாருங்கள். பறவை வச்சு பார்த்துட்டு பறவை நல்லா இருந்து பறவை பிடிச்சிக்கிச்சுன்னா ரேட்டு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரங்க. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 5 கிலோங்க. 500 வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. சேவல் நல்லா பக்கா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாரு. பறவை வச்சு பார்த்துட்டு பறவை எப்படின்னு பார்த்துட்டு கூட நம்ம ரேட் பேசிக்க கூட. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் தேடுற நண்பர்கள் சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு நல்லா லைனேஜ் உள்ள சேவலுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ரகம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலோட வெயிட்டுன்னு வந்து பார்க்கும்போது 4300ங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனு பறவை நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு கூட எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 5200ங்க சேவலோட வெயிட்டு. சேவலோட விலை வந்து பார்க்கும்போது 8 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு.
சேவல் பொட்டைக்கு போகிறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாங்க, விளையாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடியாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணால் கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவலோட வெயிட்டுன்னு வந்து பார்க்கும்போது 3900ங்க, 4 கிலோ பக்கமாக வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பறவை நல்லா இருக்குதுங்க. நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், எந்த சேவலை கூட வேணா பறவை வச்சு பாருங்கள். பறவை பார்த்து ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. 5 ரூபா சொன்னார். அப்புறமேட்டு தான் 500 ரூவா குறைச்சி 4500 கொடுத்துருப்பாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் என்ன வரும்னு கேட்கும்போது 4900 வரும்பாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. இது மாதிரி சேவல் வேணுன்னா கூட நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4800 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவலோட வெயிட்னு பார்க்கும்போது 4 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்திருக்கலாங்க. இது மாதிரி கொக்கு வள்ளியில் பச்சை காலில் தேடிட்டு இருக்க நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்னப்பட பேசி கூட எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க டைப் பிளாக்ல. இது மாதிரி பொட்டைக்கு போகிற நண்பர்கள் வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. இல்லை விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் வந்தாலும் எடுத்துக்கலாங்க. பறவை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பாருங்கள். எந்த சேவலை கூட வேணால் எடுத்துகிட்டு போய் வைங்க. நீங்கள் வரவு வச்சுட்டு எப்படிங்கிற பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாம். இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 3600ங்க. சேவலோட பறவை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பேசி கூட ரேட்டு கேட்கலாங்க. பறவை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான குவாலிட்டியான பறவைங்கிற மாதிரி சொல்லி. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. சேவலோட வெயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா 4.5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. 4600 வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு பயன்படுத்திக்கலாங்க, பொட்டைக்கும் போட்டுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம வீடியோ போகிறதுக்கு என்கரேஜாக இருக்கும். நம்ம சேனலை நிறைய பார்க்குறீங்க, இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வார வாரம் போகிற வீடியோ தொடர்ந்து இடம் பாருங்க. நம்ம வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த சேனலை சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்கள்.